வவுனியா தோணிக்கல்லைச் சேர்ந்த சந்திரசேகரம் கோபிகா அவர்கள் வழங்கிய 5 மிதிவண்டிகள் கோவில்குளம் வித்தியாலயத்தைச் சேர்ந்த 5 மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மிதிவண்டிகளை வழங்கி வைத்த கோபிகா அவர்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டோக் தளம் சார்பாகவும் எதிரி இணையம் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்களின் கற்றல் வசதிக்கு ஏதுவாக இந்த மிதிவண்டிகளை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா.
இன்றைய நாளில் எமது பாடசாலையில் பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வந்து எமது பாடசாலையில் அதிபர் அவர்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்படும் 100 துவிச்சக்கர வண்டிகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் வவுனியா தோணிக்கலை சேர்ந்த சந்திரசேகரம் கோபிகா அவர்களது நிதி உதவியில் எமது பாடசாலைக்கு 5 துவிச்சக்கர வண்டிகள் இன்றைய நாளில் வழங்கப்பட்டது. அதுக்கு அவர் வழங்கப்பட்ட அந்த அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள்.